கிளாஸ் வந்துட்டு மொத்தம் எட்டு கிளாஸ் இருக்கும். எட்டு கிளாஸ்ல வந்துட்டு நாலு கிளாஸ் வந்துட்டு கல்விசார் பொதறிவு, அதே மாதிரி கல்விசார் போக்குகள் அடிப்படையாக கொண்டு இருக்கும். அதே மாதிரி ஏனைய நான்கு கிளாஸ்களும் நுண்ணறிவு அல்லது உளச்சார்ப ஆஹ் உளச்சார்பு வினாக்களை கொண்டு இருக்கும். சரிதானே? அப்ப இந்த கல்விசார் பொதறிவுல வந்துட்டு நான் ஒரு மாடல் பேப்பர் போட்டிருந்தேன், உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சரிதானே? அப்ப இதுல நீங்க உங்களோட ஆன்சரை பண்ணிருப்பீங்க. எனவே தான் நான் இப்ப இதுக்குரிய விடைகளை செல்லுவேன். அதை வச்சு நீங்க உங்களோட அந்த கல்விசார் பொதறிவுல உங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க செக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் வந்துட்டு இந்த கல்விசார் பொதறிவுல வந்துட்டு உங்களுக்கு மூணு வகையா நடக்கும். அதுல முதலாவது வந்துட்டு இந்த மாடல் பேப்பர். இன்றைக்கு நாம் என்ன செய்வோம்னா, இந்த மாடல் பேப்பர்ல வர கேள்விகளுக்கான விடைகளையும் அதோட சேர்த்து இந்த விடைகள் சம்பந்தப்பட்ட ஏனைய மேலதிக தகவல் இருக்குது அதையும் பார்ப்போம். அதோடு சேர்த்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இங்கு வார விடைகளுக்கான சில விளக்கங்கள் அட பின்னணிகள் எல்லாம் இருக்குது. இதை நாங்கள் வந்து ரெண்டாம் கட்டமாக வந்துட்டு நான் உங்களுக்கு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல செய்வேன். எனவே அந்த டைம்ல கட்டாயம் நீங்கள் எல்லாரும் ஒரு நோட்ஸ் காப்பி வச்சுக்கொள்ளணும். அப்ப எனவே நாலு கிளாஸ் இல்லை, சம்டைம் தேவைப்பட்டா மேலதிகமாக ஒன்றரை கிளாஸ் எடுப்போம், அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. சரிதானே? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துட்டு போவோம். இதுல வந்துட்டு நான் பெருசாக விளங்கப்படுத்த மாட்டேன். அதாவது இந்த முன்னுக்கு வார சில வினாக்கள் வந்துட்டு வேற எண்ணிக்கை சார்ந்ததான புள்ளி விவர தரவுகள், இதெல்லாம் பாடமாக்க வேண்டிய விஷயங்கள். கீழுக்கு ஒரு சில விஷயங்கள் வரும், மேலதிக தகவலுக்காக வந்து நான் விளங்கப்படுத்துவேன். எனவே தான் முதலாவது கேள்வியை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவர தரவுகளின்படி இலங்கையில் உள்ள மொத்த அரச பாடசாலை எண்ணிக்கை. இப்போ சம்டைம்ஸ் சில யோசிக்கலாம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நம்ம இருக்கமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தரவை கேட்டீங்கன்னு சொல்லி போட்டு கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டா நாலாம் ஆண்டாக இருந்தாலும் கூட இலங்கையில புள்ளிவிவர திணைக்களத்தின் அடிப்படையில கடைசியாக வெளியிடப்பட்ட ரிப்போர்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான். சரிதானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ரிப்போர்ட் இன்னும் வரல. எனவே தான் உங்களுக்கு வார கேள்வி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புள்ளிவிவர தரவுகள் அடிப்படையாக கொண்டுதான் விண்ணப்பப்படும். சனத்தொகை மற்ற மற்ற விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்கு. அது அந்த என்ன அடிக்கடி அப்டேட் ஆகிற விஷயங்கள் தானே, அதுகள் வேற விஷயம். மற்றபடிக்கு இந்த மாதிரியான இலங்கையில நிறுவனம் சார்ந்த கட்டமைப்பு சார்ந்த விடயங்கள் வந்துட்டு ஒரு வருடம் ஒன்றரை வருடம் பிந்தி தான் அவங்க என்ன செய்வாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. எனவே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியாக வந்த ரிப்போர்ட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவர தரவுகள். இதுக்குரிய நான் ஆவணம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஓகே. அப்ப முதலாவது கேள்வி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவர தரவுகளின்படி இலங்கையில் உள்ள மொத்த அரச பாடசாலைகளின் எண்ணிக்கை. இதுக்கு சரியான விட வந்துட்டு பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு. இதுல எத்தனை தேசிய பாடசாலை எத்தனை மாகாண பாடசாலை என்றால் உங்களுக்கு ஒரு தருவோம். சரிதானே? அப்ப இதை இப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னா, நீங்க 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 டிக் பண்ண ஆன்சரும் இதுவும் சரியான்னு சொல்லி போட்டு சரி பிள்ளைன்னு போட்டுட்டு போவாங்க. கடைசியா பாருங்க எத்தனை வருதுன்னு சொல்லி உங்களுக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவர தரவுகளின்படி இலங்கையில் உள்ள மொத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை. இப்ப இதுக்கு சரியான விட வந்துட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு என்பது. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது இறுதியாக நடந்த இறுதியாக வெளியிடப்பட்ட பெரு பெரு அடிப்படையாக கொண்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்ற பரீட்சார்த்திகளின் மொத்த எண்ணிக்கை. அதாவது வந்துட்டு காப்போத்த உயர்தரத்தின் அடிப்படையில பல்கலைக்கழகத்துக்கான தகுதி பெறுவது என்பது ஒருவர் அவர் பிரதானமான மூணு பாடங்கள்லையும் எஸ் சித்தி பெற்று அதோட சேர்த்து அந்த பொதுச்சாதாரண பரீட்சை கொமன் ஜெனரல் டெஸ்ட் சொல்லுவாங்க, அந்த பரீட்சையில முப்பது புள்ளிகள். இப்போதைக்கு அது அந்த சம்டைம் புள்ளிகள்ல மாற்றம் வரும், பெரும்பாலும் முப்பது புள்ளிகள்.
எனவேதான் அந்த தகமை உடையாக்கள் எத்தனை பேர்னு சொல்லி தான் இதுல கேள்வி கேட்டிருக்குது. என்ன அப்ப இந்த மூணாவது கேள்விக்கான ஆன்சர் வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு என்பது. சரிதானே? இதுக்குரிய பெர்சன்டேஜ் அது எல்லாமே வந்துட்டு ஒரு சார்ட்டா நான் கடைசியில் தருவாங்க, உங்களுக்கு பயப்பட தேவையில்ல. அடுத்தது பாருங்க, இலங்கையில் இலவச சீருடை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டான். அப்ப நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, உங்களோட அந்த கல்விசார் பொதறிவுல வரக்கூடிய ஒரு விடயம் சென்சஸ், அதாவது அண்மை கால புள்ளி விவர தரவுகள் ஒரு பகுதியாக வரும். சரிதானே? அடுத்தது பாருங்க, இலங்கையில் இலவச சீருடை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்ட, அதாவது கல்வி சார்ந்த முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான கொள்கைகள், அதே மாதிரி முக்கியமான விடயங்கள் நடந்த அல்லது நிகழ்ந்த ஆண்டுகளை கேட்டும் சில கேள்விகள் வரலாம். அப்ப அந்த வகையில இலங்கையில இலவச சீருடை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்குது. எனவே நாலாவது சரியான ஆன்சர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. ஓகே, இதுல அந்த விளங்கப்படுத்த வேண்டிய விஷயம் இல்லாதெல்லாம் போயிட்டு இருக்கு. சரியா? விளங்கப்படுத்த வேண்டிய விஷயங்கள் வரப்போகல் நான் செல்லுவேன், நோட் பண்ணி கொள்ளுங்க நீங்க. அடுத்தது, இலங்கையில் இலவச கல்வி திட்டம் அமுலுக்கு வந்த ஆண்டு சொல்லுங்க. அப்ப யாருக்கு சிலையில் முதல்ல நான் ஒரு சில இதுக்கு நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுக்கிறேன். சரியா? இது டிஸ்கஸ் மாதிரி தானே போகணும். இப்போ இடைக்கிட கேள்வி கேட்பேன், அதை நீங்க சொல்லிக் கொள்ளுங்க. சொல்லுங்க. அப்ப இதுக்கு எந்த விட சரியா வரும் அஞ்சாவதுக்கு? இந்த மைக்
நான்காவது விடை சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகே, வேற விட இருக்குதா? இதுக்கு மாற்றமான விட, நாற்பத்தஞ்சு மாற்றமான விட. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு என்பதுதான் சரியான விட, நாலாவது விட. ஓகே, அடுத்து ஆறாவது, இலங்கையில் தேசிய பாடசாலைகள் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதுக்கு யாரு செல்மா?
முதலாவது விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
ஓகே, வெரி குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதலாவது விட தான் மிகச்சரியான விட. சரிதானே? ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி, இலங்கையில் பாடசாலை கலைத்திட்டத்தை வடிவமைக்கும் அமைப்பு. இதுக்கு யாரு சொல்லலும்?
தேசிய கல்வி நிர்வாகம்.
நிர்வாகம். வேற? ஓகே, கல்வி திணைக்கள, கல்வி அமைச்சுக்கு கீழே கல்வி சார்ந்த பல்வேறு பணிகளை ஆற்றுவதற்காக வேண்டி பல்வேறு குழுக்கள் காணப்படுது, அல்ல திணைக்களங்கள் காணப்படுது. அந்த வகையில வந்துட்டு இலங்கட பாடசாலை கலை திட்டத்தை வடிவமைக்கிற அமைப்பு வந்துட்டு என்ஐ, சரிதானே? தேசிய கல்வி நிர்வாகம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சரிதானே? அப்ப இதான் என்ன செய்யணும்னா இலங்கையோட பாடசாலை கலை திட்டத்தை வடிவமைக்கிறது, ஆசிரியர் வழிகாட்டிகளை தயாரிக்கிறது வந்துட்டு இவங்க தான். அதே மாதிரி தான் இலங்கை பரீட்சை திணைக்களம் ஒன்று. இவங்க என்ன செய்வாங்கன்னா இலங்கையில நடக்கிற அரச பரீட்சைகள் எல்லாத்தையும் இவங்க தான் நடத்துவாங்க. சரிதான்? கல்வி அமைச்சு உங்களுக்கு தெரியும். இப்ப இது நம்ம என்னோட வரும் பார்ப்போம். அடுத்தது பாருங்க, எட்டாவது கேள்வி, இலங்கையில் தேசிய கல்விக் கொள்கையை வடிவமைக்கும் அமைப்பு எது? இதுக்கு என்ன விட வரும்?
தேசிய கல்வி ஆணைக்குழு sir.
Okay, very good. தேசிய கல்வி ஆணைக்குழு, N E C, National Educational Education Commission. சரிதானே? தேசிய கல்வி ஆணைக்குழு. அப்ப இவங்கட வேலைன்னு சொன்னா நாட்டுல தேசிய கல்வி கொள்கை என்ன செய்வாங்க? குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா வடிவமைப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இலங்கையில் தற்போதைய கட்டாய கல்வி வயதெல்லை. இது யாருக்கு செல்லலும்?
ஐந்து.
அஞ்சு தொடக்கம் பதினாறு.
வேற விட
நான்காவது விடை சார். ஐந்து தொடக்கம்
ஐந்து வரைக்கும் பதினாறு. ஓகே, இதான் நாலாவது விட தான் சரியான விட. ஐந்து தொடக்கம், அதாவது கிரேட் ஒன்ல இருந்து ஓ லெவல் வரங்காட்டி தான் கட்டாய கல்வி. சரிதானே? அப்ப இந்த வயசுக்குள்ள என்ன செய்யலாம் வந்துட்டு கட்டாயம் பிள்ளைகளை வந்துட்டு பாடசாலைக்கு அனுப்பணும். அப்படி யாராவது ஒரு பெற்றோர் என்ன செய்யணும், பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பாம வேலைகளுக்கு அல்லது வேறு வேலைகளுக்கு வேறு செயற்பாடுகள் ஈடுபடுத்தினா என்ன செய்யலாம், அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஓகே, பத்தாவது, ஐநா சபையால் பிள்ளை என ஏற்றுக்கொள்ளப்பட்ட வயதில்லை. இதுக்குரிய ஆன்சர்
பதினெட்டு வயது வரை சார். பிறப்பு முதல் பதினெட்டு வயது வரை.
பதினெட்டு. சரியா? பதினெட்டு. வேற ஆன்சர்ஸ்?
பதினைந்து சார்.
ஓகே, சரியான விட வந்துட்டு பதினெட்டு. சரிதானே? ஐநா சபையால வந்துட்டு பிள்ளை என ஒரு ஒருவரை ஏற்றுக்கொண்ட வயதுல வந்துட்டு பதினெட்டு வயது. ஓகே, அடுத்தது, பாடசாலை மாணவர்களுக்கான பேருந்து சேவை எப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது? சொல்லுங்க பாபு.
சிசு செரிய.
சிசு சரிய. வேற
சிசு சரி.
வேற வேற ஆன்சர் ஏதாவது இருக்குதா? ஓகே, சிஷ்யோதய பாசல்றது எல்லாம் இருக்கு. எல்லாம் வந்துட்டு ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அதே மாதிரி மாணவ சம்பந்தப்பட்ட சொல்லா இருந்தாலும் கூட உண்மையிலே பாடசாலை மாணவர்கள் நடத்தப்படுற பஸ்ஸை வச்சுற பேர் வந்துட்டு சிசு செரிய. அதே மாதிரி கெமிசெரின்னு ஒன்று, அது வந்துட்டு கிராமப்புற மக்களுக்காக நடத்தப்படுறது உண்டு. சரிதானே? ஓகே, சிசு செரிய. பன்னெண்டாவது கேள்வி, இலங்கையில் சிறந்த ஆசிரியர்களுக்காக வழங்கப்படும் விருது?
குரு பிரதீப்.
குரு பிரதீப பிரபா.
குரு குரு பிரதீபா பிரபா.
இரண்டாவது விடை.
ஓகே, இதுல முழு பேர் வந்துட்டு குரு பிரதீபா பிரபா. ஆனா சுருக்கமா குரு பிரதீபான்னு தான் அதை அழைப்பாங்க. எனவே தான் ரெண்டாவது விட தான் சரியான விட. விடையை மார்க் பண்றது முக்கியம் இல்ல, நீங்க பார்த்துக்கணும் என்னென்ன வகையான வினாக்கள் வருதுன்னு சொல்லி போட்டு கல்வி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை கேட்டு வருது. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட முக்கியமான அந்த வெளியிடப்பட்ட கொள்கைகள் தானே பிரகடனங்கள், இந்த வரையறைகள், அதுகளை பத்தி கேட்டு வருது. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட ஏனைய மற்ற பொதுவான தகவல்களை கேட்டு வருது. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகிற சேவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருது. அப்ப இதுகளை தான் நீங்க முக்கியமா கவனம் கொள்ளணும். அதாவது அந்த என்னென்ன கேட்டகரியில இருந்து கேள்வி வரணும்னு நீங்க என்ன செய்யணும், இதுல இருந்து அடையாளம் கண்டு கொள்ளணும். ஓகே, அடுத்தது பதிமூணாவது, கல்வி அமைச்சினது உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் அமைந்துள்ள இடம் எங்க இருக்குது? கல்வி அமைச்சிட வாசஸ்தலம்
Isurupaya sir.
Isurupaya. Okay, Battaramulla Isurupaya. Okay, அதான் சரியான விட, முதலாவது விட. ஓகே, பதினாலாவது, கல்வி ஒரு வாழ்க்கை செயன்முறை அன்றி எதிர்கால வாழ்க்கைக்கான ஆயத்தம் என குறிப்பிட்ட அறிஞர் யார் குறிப்பிட்டிருப்பாரு?
John Dewey.
John Dewey தான் சரியான விட. அப்ப எனவேதான் கல்வி சம்பந்தப்பட்டு எழுதப்பட்ட முக்கியமான புத்தகங்கள், கல்வியோட சம்பந்தப்பட்ட வகையில பிரபலமான அறிஞர்களால் முன்வைக்கப்பட்ட சில கருத்துக்கள், தத்துவங்கள், கூற்றுக்கள் கூட உங்களுக்கு சில கேள்வியாக வரலாம், கடந்த காலங்கள்ல வந்திருக்குது. அப்ப எனவேதான் ஜோன் டூயி, இதே மாதிரி ரூசோட, மகாத்மா காந்தியோட, அரிஸ்டோட்டில், அப்படி முக்கியமான சில கருத்துக்கள் இருக்குது. எல்லாம் வந்துட்டு சம்டைம் ஒரு கேள்வியாக வரலாம்.